இன்றைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான அதிதியை எங்களுடைய கலையகத்துக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். அவர் கூட நாங்கள் இன்றைய நாளில் நிறைய விஷயங்களை பேச போகின்றோம், கலந்துரையாட போகின்றோம். அவர் யாரு அப்படின்னு சொன்னா கலாநிதி மஹதி ஹசன், கட்டார் சர்வதேச தேசிய பாடசாலையில ஆசிரியராக கடமையாற்றுகிறார். குறிப்பாக வரலாறு மற்றும் சமூகவியல் பாட ஆசிரியராக இவர் வந்து கடமையாற்றி கொண்டிருக்கிறார். இப்போது கட்டார்ல வந்து வசித்து வருகின்ற இந்த நேரத்துல இலங்கையில முன்னாள் கலக்கெதிர முஸ்லீம் பாடசாலையினுடைய அதிபராக கடமையாற்றி இருக்கிறாரு. 17 வருடங்களாக ஆசிரியர் பணியில வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். எனவே அவரை நாங்கள் அன்போடு இந்த நிகழ்ச்சிக்குள்ளே வரவேற்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா சுகம். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
நல்லா.
இன்றைய நாள்ல எங்களுடைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சியினுடைய அதிதிகள் பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான விடயம் சம்பந்தமாக நாங்கள் உங்களோட வந்து கலந்துரையாட போகின்றோம். கட்டார் நாட்டில இருந்து வந்திருக்கிறீங்க. அங்கு வந்து ஒரு ஆசிரியராக வந்து கடமையாற்றி கொண்டிருக்கிற இந்த நேரத்துல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சர்வதேச கல்வி இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையினுடைய கல்வியினுடைய கட்டமைப்புகள் என்றது கொஞ்சம் வித்தியாசமாக வந்து காணப்படுகிறது. காலாகாலமாக பல கட்டமைப்புகள்ல இந்த விதமான மாற்றங்களும் வந்து கொண்டு வரப்படவில்லை. எனவே அது இப்ப இருக்கிற இளம் தலைமுறையினருக்கு சர்வதேச ரீதியாக வந்து நாங்கள் பயணிக்கிறதுக்கும், சர்வதேச கல்வியை வந்து கற்றுக்கொள்வதற்கும், தொழில்நுட்பம் சார்ந்த விடயங்களை வந்து அறிந்து கொள்வதற்கும், அதை விட சர்வதேச ரீதியில் இருக்கிற பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை வந்து நாங்கள் தெரிந்து கொள்வதற்கும் இந்த சர்வதேச கல்வின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று அப்படின்னு சொல்லி நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இலங்கையில் இருக்கின்ற கல்வியினுடைய நடைமுறைகள், அங்கே இங்கே வந்து பின்பற்றப்படுகின்ற விஷயங்கள் எல்லாமே சில மாற்று கருத்துக்களை வந்து உருவாக்குகின்றது. எனவே இதன் அடிப்படையில் இன்றைய நாளில் வந்து நாங்கள் உங்களோட வந்து கலந்துரையாட போற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சர்வதேச கல்வி தொடர்பாக இலங்கையில் அது எவ்வளவு தூரம் வந்து தாக்கம் செலுத்தும், அது எவ்வளவு தூரம் வந்து பயனுடையதாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். அதனுடைய அடிப்படையில முதலாவதாக உங்ககிட்ட கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இலங்கையில இலங்கையினுடைய கல்வி சீர்திருத்தத்துல வந்து கொண்டு வரப்பட வேண்டிய சில மாற்றங்கள் அல்லது ஐடியா அப்படின்னு சொன்னா நீங்க என்னத்தை சொல்லுவீங்க?
உங்களை Athavan TV என்னுடைய முதல்கண் நன்றிகள். இந்த விஷயத்துல வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால், கல்வி சம்பந்தமாக நாங்கள் பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த Athavan டிவிக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து இந்த சர்வதேச ரீதியான கல்வியை இலங்கையில் நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு வரலாம், இந்த சர்வதேச ரீதியான கல்வியால் வந்து இலங்கை மக்களுக்கு என்ன எதிர்பார்ப்புகள், இந்த என்ன நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் பார்க்கணும். என்னென்னு சொன்னால், எங்களுடைய நாட்டினுடைய கல்வி வந்து கல்வி முறைமை மிகவும் அழகான ஒரு முறைமை. எங்களுடைய மாணவர்களும் மிகவும் திறமையானவர்கள். அவர்கள் கற்கின்ற முறைகள் எல்லாம் வந்து சிறப்பாக இருக்கின்றன. ஆனால் எங்களுடைய கல்வியின் மூலம் நாங்கள் வந்து சர்வதேசத்துக்கு போட்டி போடக்கூடிய ஒரு மாணவர்களை நாங்கள் உருவாக்க வேணும். அவ்வாறு அந்த சர்வதேசத்துக்கு போட்டி போடுவதாக இருந்தால் நாங்கள் முதலாவது செய்ய வேண்டியது இன்றைய சூழ்நிலையில எங்களுடைய சர்வதேசம் எதிர்பார்க்கின்ற நிலைமை, எங்களுடைய நாங்கள் இலங்கையை தாண்டி, இலங்கை என்று எங்களுடைய நாடு எங்களுக்கு சொந்தமானது, ஆனால் எங்களுடைய எதிர்காலம் இலங்கையை தாண்டியதாக என்றால் இன்று உலகம் வந்து சுருங்கி இருக்கிறது. அதனால் நாங்கள் உலகத்துக்கேற்ற வகையில எங்களுடைய மாணவர்களுக்கும் சிறந்த ஒரு கல்வியை வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்குவதாக இருந்தால் நாங்கள் முதலாவது நான் சொல்ல வேண்டிய ஒரு பரிந்துரை என்னன்னு சொன்னால், தகவல் தொழில்நுட்ப ரீதியாக தகவல் இன்றைக்கு உலகம் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விடயம் தகவல் தொழில்நுட்பம். இந்த தகவல் தொழில்நுட்பத்தில் வந்து மிக ஒரு நிரந்தரமான ஒரு முதலீட்டை செய்ய வேண்டும் இலங்கை அரசாங்கம். இந்த தகவல் தொழில்நுட்பத்தில் முதலீடு, நிரந்தரமான முதலீடுன்னு சொல்லும்போது பாடசாலைகள் ஆரம்பத்தில் நாங்கள் பாடசாலைகள்ல இருந்து வருவோம். பாடசாலைகளில் வந்து மாணவர்களுக்கு தேவையான கற்றல் உபகரணங்கள், தொழில்நுட்ப ரீதியான கற்றல் உபகரணங்களை வந்து கொள்வனவு செய்து அவற்றை வந்து பகிர்ந்தளித்து அவை சரியான முறையில் மாணவர்களிடத்தில் செயற்படுத்தப்படுகின்றதா என்பதை அவதானிக்க வேண்டும். முதல்ல அவதானித்து அவற்றின் மூலம் கிடைக்கின்ற பலாபலன்களை மதிப்பீடு செய்து அவற்றினுடைய திறமை, அது சரியான ஒரு வழிப்படுத்தலுக்கு சரியான ஒரு விளைவை பெறக்கூடிய வகையில வந்து அவற்றை நாங்கள் முதலீடு செய்ய வேணும். அத்தோடு வந்து இந்த தகவல் தொழில்நுட்ப கல்வி, தகவல் தொழில்நுட்பத்தில் வந்து ஏற்படுகின்ற மேலதிகமான விளைவுகள், அதன் மூலம் கிடைக்கின்ற வேலை வாய்ப்புகளை நாங்கள் இனங்கண்டு மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். அவ்வாறு அறிமுகப்படுத்தும் போது எங்களுக்கு அது இன்னும் எங்களை மாணவர்களுக்கு பலன் மிக்கதாக அமையும். அதே மாதிரி சர்வதேச ரீதியாக எதிர்பார்க்கின்ற விடயம்தான் ஆங்கில மொழி. ஆங்கில மொழி தேர்ச்சி என்பது வந்து எங்களுடைய மாணவர்களிடத்தில் கட்டாயம் வளர்க்கப்பட வேண்டியது. நாங்கள் தாய்மொழி எங்களுடைய தமிழ் மொழி, இதர மொழிகள் எங்களிடம் இருக்கின்றன, தாய்மொழி அது. அவற்றுக்கு மேலதிகமாக பிள்ளையினுடைய எதிர்காலம் எங்களுக்கு முக்கியம். பிள்ளையினுடைய எதிர்காலத்துக்காக நாங்கள் சர்வதேச மொழியை கற்றுத்தான் ஆக வேண்டும். சர்வதேச மொழியை இப்போ மாணவர் கற்கின்ற பொழுது, ஆங்கில அறிவு வந்து மேம்படுகின்ற பொழுது அந்த மாணவர்கள் வந்து எதிர்காலத்தில் எந்த ஒரு நாட்டிலும் சென்று தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி வேறு தன்னுடைய எதிர்காலத்தை நிர்ணயித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து வழங்கப்படுது. இது வந்து ரெண்டாவது விடயம். அடுத்தது வந்து எங்களுடைய மக்களிடத்துல இருக்கிற மனப்பாங்கு ரீதியான மாற்றங்கள். அதாவது கல்வியில வந்து ஒரு சிறந்த ஒரு செயல் ரீதியான கல்வி வந்து நாங்கள் அமல்படுத்த வேணும். அவ்வாறு செய்கின்ற பொழுது எங்களிடத்துல வந்து சர்வதேச ரீதியாக எங்களுடைய கலைத்திட்ட மாற்றங்கள்ல, அதாவது கல்வி சீர்திருத்தங்களை உள்வாங்கும் போது இவற்றை நாங்கள் கட்டாயம் உள்வாங்கணும். ஏன்னு சொன்னா, இப்போ நான் ஆங்கில மொழியை பற்றி நாங்கள் பேசுறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு சொன்னா, எங்களுடைய மாணவர்களிடத்துல எங்களுடைய மக்களிடத்துல காணப்படுகின்ற உச்சரிப்பு முறைகளும் அடுத்த கலைச்சொற்கள், ஆங்கிலத்தில் உள்ள கலைச்சொற்களை எங்களுடைய பிள்ளைகளிடத்துல அந்த எங்களுடைய பிள்ளைகளிடத்திலேயோ வளர்ந்தவர்களிடத்திலேயோ காண்பது அரிது.
அரிது இருக்கிறது, அரிதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அவ்வாறு இது அரிதாக இருக்கின்ற காரணத்தால் ஒரு சர்வதேச பரீட்சையை அந்த பிள்ளை வந்து எதிர்கொள்வதற்கு மிகவும் சிரமப்படுகிறார். அதாவது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு சர்வதேச ரீதியான ஒரு பல்கலைக்கழகத்துக்கு எங்களுடைய மாணவன் ஒருவர் தெரிவு செய்யப்படுவதாக இருந்தால் குறைந்தது IELTS exam ஒன்று வேணும், அல்லது டொஃபல் எக்ஸாம் எழுதியிருக்க வேணும், அல்லது கேம்பிரிட்ஜ் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்க வேணும். இதாவது இந்த பரீட்சைகளில் வந்து பிள்ளை முகம் கொடுக்கறதுக்கு பிள்ளை அங்கே வந்து சில கலைச்சொற்கள் உள்ளன. அந்த கலைச்சொற்களை வந்து பிள்ளை தெரிந்திருக்க வேணும். தெரிந்திருந்தால் தான் அந்த பரீட்சையை வந்து இலகுவாக முகம் கொடுக்க முடியும். அப்போ அந்த வகையில் மொழி அறிவை நாங்கள் சரியான முறையில் பிள்ளைக்கு வழங்கக்கூடியதாக இந்த கலைத்திட்டங்களை நாங்கள் வடிவமைத்துக் கொள்ள வேணும்.
நீங்க சொன்ன மாதிரி சர்வதேச கல்வி அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற நேரத்துல தகவல் தொழில்நுட்பம் மற்றும் ஆங்கில கல்வியை வந்து சரியான முறையில மாணவர்களுக்கு வந்து கொடுக்கின்ற பட்சத்துல வந்து இலங்கையினுடைய கல்வி முறையிலும் சில மாற்றங்களை வந்து கொண்டு வர முடியும். அதை விட இலங்கை மாணவர்களுக்கு சர்வதேச ரீதியிலாக பல வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுப்பதற்கும் இந்த சர்வதேச கல்வி என்றது ரொம்ப முக்கியமானதாக வந்து காணப்படுகிறது. ஆங்கில மொழி கல்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு வளர்ந்த பாடசாலைகள் அல்லது நகர்ப்புற பாடசாலைகள் அது வந்து தாராளமாக வந்து கிடைக்கிறது. ஆனால் கிராமப்புறங்களில் வந்து இருக்கின்ற பாடசாலையில் ஆங்கில கல்வி வந்து கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய பற்றாக்குறை இன்றும் நிலவக்கூடிய சந்தர்ப்பம் வந்து அதிகமாக வந்து காணப்படுகிறது. அதே மாதிரி நீங்க சொன்னது மாதிரி இந்த தகவல் தொழில்நுட்பம் கூட இப்போதும் நகர்ப்புற பாடசாலைகளில் வந்து அதிகமாகவும் கிராமப்புறங்களில் இருக்கிற பாடசாலைகளில் வந்து குறைவாகவும் வந்து காணப்படுகிறது. சில வேளை நான் அவதானித்தது வரைக்கும் ஒரு பாடசாலையில வந்து தகவல் தொழில்நுட்ப பாடம் என்றது ஒன்று இருக்கும், ஆனால் ஆசிரியர் வந்து இருக்க மாட்டார். அந்த டைம்ல மாணவர்கள் ஃப்ரீயாவே வந்து இருப்பாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் காணப்படுகிற இந்த நேரத்துல வந்து இந்த ஒரு தரமான கல்வியை வந்து மேம்படுத்துவதற்கு சர்வதேச கல்வி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த ஆங்கில கல்வி, தகவல் தொழில்நுட்ப கல்வி எவ்வாறெல்லாம் மாணவர்களுக்கு முக்கியமாக அல்லது அவசியமாக இருக்கிறது அப்படின்றத நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
என்னன்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் தகவல் தொழில்நுட்பம் நிச்சயம் அறிமுகப்படுத்தப்பட்டது 1997ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தத்தின் போது அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு பாடம் வந்து தகவல் தொழில்நுட்பம். இந்த தகவல் தொழில்நுட்பம் வந்து மாணவர்களுக்கு சிறந்த முறையில் கற்பிக்கப்பட வேணும். அதன் மூலம் பிள்ளை மாணவர்கள் வந்து சர்வதேசத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். சர்வதேச ரீதியாக சர்வதேச ரீதியாக தொடர்பு கொண்டு சர்வதேச வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி அந்த 1997ஆம் ஆண்டு கல்வி சீர்திருத்தம் வந்து மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் எங்களுடைய நாட்டினுடைய சில பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், அறிவு ரீதியான பிரச்சனைகளால இது வந்து இன்னமும் நகர்ப்புற பாடசாலைகளில் மட்டும் கூட நாங்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவு நகர்ப்புற பாடசாலைகளில் கூட இந்த தகவல் தொழில்நுட்பம் உரிய அளவில் சென்றடையவில்லை. அதோ நகர்ப்புறங்களில் இருக்கிற மிகப்பெரிய பாடசாலைகளில் கூட சில IT lab பண்ணுற ரீதியில் தான் சில, அதே மாதிரி நாங்கள் உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஸ்மார்ட் போர்டு, சில அநேகமான பாடசாலைகளில் ஒரு ஸ்மார்ட் போர்டு கூட இல்லாத பாடசாலைகளும் இருக்குது. இது நகர்ப்புற பாடசாலைகளில். இவ்வாறு நகர்ப்புற பாடசாலை இந்த நிலைமைனா கிராமப்புற பாடசாலைகள் நாங்கள் சொல்லவே தேவையில்லை. ஆனால் இந்த தகவல் தொழில்நுட்பத்தை நாங்கள் பிள்ளைகளிடத்துல கொண்டு போய் சேர்க்கிறதாக இருந்தால், அதாவது தகவல் தொழில்நுட்பத்துக்கு தேவையான வளங்கள் சரியான முறையில் பகிர்ந்தளிக்கப்பட வேணும். ஏன்னா மாணவர்களோட தேவை, மாணவன் வந்து எங்கேயும் மாணவன் தான். அது நகர்ப்புற பாடசாலையில் இருக்கிற மாணவனும் கிராமப்புற பாடசாலையில் இருக்கிறவன்னு சொல்லி நாங்கள் யாரையும் பிரித்து ஒதுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு கிராமப்புறத்திலிருந்து வந்த மிக மிக திறமைசாலிகள், திறமை வாய்ந்த அறிவாளிகள் எங்களிடத்துல வந்து இருக்கிறார்கள், கிராமப்புறங்களுக்கு வந்தவர்கள். ஆனால் அந்த வளங்கள் சரியான முறையில் அவர்களுக்கும் சென்றடையுமாக இருந்தால் இதனுடைய தொழில்நுட்ப வளர்ச்சி, தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி வந்து மேலும் வந்து விருத்தி அடையக்கூடியதாக இருக்கும். இதற்கு எங்களுடைய அரசாங்கம் வந்து மிகவும் ஒரு கரிசனை எடுத்து சகல மாணவர்களுக்கும் இந்த வசதி வாய்ப்புகளை வழங்கினால் எங்களுடைய மாணவர்கள், கிராமப்புறங்களில் இருக்கிற மாணவர்களும் கூட சர்வதேசத்தோட போட்டி போட்டு சர்வதேசத்தில் வந்து தொழில் வாய்ப்புகளை பெற்று அவர்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயித்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இந்த தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி பாடசாலை மட்டத்திலிருந்து ஏற்படுத்தப்படும் என்றது நான் என்னுடைய கருத்தாக நான் சொல்லிக்கொள்கிறேன்.
நிச்சயமாக இப்ப இருக்கிற மாணவர்கள் மத்தியில கூட சில விஷயங்கள் வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி தான் சொல்ல முடியும். முன்னொரு காலத்துல வந்து மாணவர்கள் மத்தியில கூட அல்லது மாணவர்களுடைய பெற்றோர்கள் மத்தியில வந்து இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஓகே, ஏ லெவல் வரைக்கும் படிக்கிறாங்க, கட்டாயம் யூனிவர்சிட்டி வந்து என்டர் பண்ணணும், அதுதான் அவங்களுடைய இலக்கா வந்து இருந்துச்சு. யூனிவர்சிட்டி போனா தான் அந்த கல்வி வந்து முழுமை அடையும் என்ற ஒரு நம்பிக்கை வந்து பல பேருடைய மத்தியில வந்து காணப்பட்டது. ஆனால் இப்ப இருக்கிற காலகட்டத்தில் அது கொஞ்சம் உடைக்கப்பட்டிருக்கு அப்படிதான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு சொன்னா, மாணவர்கள் அதாவது உழைப்பை தேடி ஓடுகின்ற கல்வியை வந்து கற்க ஆரம்பிக்கிறார்கள். நாங்க அதுக்கப்புறமாக ஓகே யூனிவர்சிட்டி கிடைக்கலையா, அதுக்கப்புறமாக நாங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு கல்வி முறை என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி அதை தேடி படிக்கக்கூடிய மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாங்கள் பார்க்க கிடைக்கிறது. எனவே இப்படியெல்லாம் இருக்கின்ற போது இந்த சர்வதேச ரீதியாக வந்து இருக்கின்ற இந்த உலகமயமாக்கல் கல்வியை வந்து இப்ப இருக்கிற மாணவர்கள் வந்து கற்க வேண்டுமா, இல்லை இலங்கையினுடைய நடைமுறை கல்வியை வந்து கற்க வேண்டுமா அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து காணப்படுகிறது. இப்ப எல்லாருமே வந்து வெளிநாடுகளுக்கு சென்றோ அல்லது உலகத்தினுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களோ அல்லது உலகத்தினுடைய தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களையோ வந்து எதிர்காலத்துல வந்து அதனோடு சேர்ந்து பயணிக்க போறதா வந்து இல்லை. சில பேருக்கு மாற்று கருத்துக்கள் வந்து இருக்கும். எனவே அப்படிப்பட்டவர்கள் வந்து இலங்கையினுடைய கல்வி முறை எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடியவர்கள் அதிகமாக வந்து காணப்படுகிறது. எனவே இதுல இரண்டு கேள்விகள் வந்து இருக்கு. இந்த உலகமயமாக்கல் கல்வியை வந்து கற்க வேண்டுமா அல்லது இலங்கையினுடைய இந்த கல்வி முறையை வந்து நாங்கள் கற்க வேண்டுமா அப்படின்ற ஒரு குழப்பம் நிறைய பேருக்குள்ளே இருக்கு. ஸோ இதுக்கான பதில் என்ன?
இந்த ரெண்டு கேள்வியும் வந்து எங்களுக்கு முக்கியமான கேள்விகள் தான். என்னன்னு சொன்னா, இலங்கையில கல்வி கற்றபடியே தான் நாங்கள் இன்றைக்கு சர்வதேசத்தில் வேலை செய்கிறோம். ஆனால் வந்து இலங்கை கல்வியை நாங்கள் குறைவாக மதிப்பிட முடியாது. என்ன சொன்னால், இலங்கை கல்வியின் மூலம் கிடைத்த அறிவின் மூலம் தான் நாங்கள் வெளியில வந்து வேலை செய்கிறோம். அது எங்களுக்கு கிடைத்த வரம். ஆனால் எல்லோருக்கும் அது மாதிரி வரம் கிடைக்குமான்றது சொல்ல முடியாது. என்னன்னு சொன்னா, இலங்கை கல்வி தரமானது, தரமான முறையில் வழங்கப்பட்டால், அது வந்து சரியான முறையில் வழங்கப்பட்டால், என்னன்னு சொன்னால், எங்களை பாடசாலையில வந்து ஒரு வகுப்புல 40 பிள்ளை இருக்குது. 40 பிள்ளையிலையும் வந்து 40 பிள்ளையும் வந்து தரமா பல்கலைக்கழகம் செல்றது இல்லை. இப்போ எங்களுடைய வகுப்புல வந்து நான் 40 பிள்ளைகளோட கற்றுனாங்க. நாங்கள் ரெண்டே ரெண்டு பேர் தான் யூனிவர்சிட்டி போனாங்க. மற்ற 38 பிள்ளைகளில் ரெண்டு பேரும் கல்வி கல்லூரி சென்றார்கள். மற்றவர்கள் வெளிவார ரீதியாக சில கற்கைகளை மேற்கொண்டு பட்டம் பெற்று வெளியேறியிருந்தார்கள். ஏனையவர்கள் வந்து வேறு வேறு துறைகளில் சென்று விட்டார்கள். ஆனால் இங்க வந்து என்ன எதிர்பார்க்கிறோம்னு சொன்னா, ஒவ்வொரு பெற்றோரும் வந்து எதிர்பார்க்கிற விடயம் வந்து தன்னுடைய பிள்ளை வந்து கல்வியில வந்து மேம்பட்டு தன் பிள்ளையும் ஒரு திறமையான தொழிலுக்கு செல்ல வேணும் என்றுதான் ஒவ்வொரு பெற்றோருடைய எதிர்பார்ப்பு. இப்போ நாங்கள் வந்து இலங்கை கல்வியில வந்து கற்கின்ற விடயங்கள் எல்லா பிள்ளையும் வந்து சரியாக கற்றுக்கொள்ள வேணும். கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பிள்ளைகிட்ட கிடைக்க வேணும். பிள்ளையினுடைய அறிவு வந்து வளர்க்கக்கூடிய வகையில், அறிவுத்திறன் மனப்பாங்கு ரீதியான வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில வந்து ஒவ்வொரு கல்வி திட்டமும், அதாவது கல்வி ஒவ்வொரு வகுப்பு ரீதியாக அந்த பிள்ளை கற்கின்ற பொழுது அந்த அவருடைய வளர்ச்சி ஏற்படுத்தப்பட வேணும். அந்த பிள்ளை வந்து இடர்படுது, ஒரு இடத்துல வந்து இடர்படுதுன்னு சொன்னா அதை வந்து தூக்கி விட்டு அந்த பிள்ளையை அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகணும். விட்டுட்டு போக முடியாது. விட்டுட்டு போறதால தான் இன்னும் அந்த அந்த பிள்ளைகள் வந்து இன்னொரு துறைக்கு போகுதுன்னு நாங்கள் சொல்லலாம். எங்களுக்குடைய மன திருப்திக்காக நாங்கள் அந்த விஷயத்தை சொல்லிக் கொள்ளலாமே தவிர, இந்த கல்வியில் உயர்ந்து போனவர்களை வந்து அவர்களையும் மதிப்பிடும் போது நாங்கள் சில இடத்துல வந்து நாங்கள் சில தவறுகளை விடத்தான் பார்ப்போம். ஏன்னு சொன்னால், அவன் உயர்ந்தவன், அவன் படிச்சுட்டு போயிட்டான், நாங்கள் பல்கலைக்கழகம் சென்று விட்டான், நீ பல்கலைக்கழகம் போகலன்னு சொல்லி பிள்ளையினுடைய மனதை நாங்கள் வந்து உடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இப்போ நாங்கள் வந்து கல்வியை வந்து மேம்படுத்த வேணும். கல்வியை மேம்படுத்துறதாக இருந்தால் இப்போ பிள்ளைகளுக்கு ஏற்ற வகையில் பரீட்சை வினாத்தாள் தயாரிக்கணும். முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், மாணவர்களில் வந்து பல வகையான மாணவர்கள் இருக்கிறாங்க. ஒன்று வந்து மீத்திறன் மாணவர் இருப்பார். மீத்திறன் மாணவர்கிட்ட வந்து பிள்ளை வந்து நாங்கள் ஆசிரியரே தேவையில்லை அவனுக்கு கிட்டத்தட்ட. அவன் ஆசிரியர் வழியே காட்டி விட்டால் பிள்ளை வந்து செஞ்சுட்டு போயிடும் மீத்திற மாணவர். அதே மாதிரி சாதாரண மாணவர்கள் இருக்கிறாங்க. சாதாரண மாணவர்களுக்கு ஆசிரியர் கற்பித்தல் மூலம் அதை அதே மாதிரி கற்றல் இயலாமை உள்ள மாணவர்கள் இருக்கிறாங்க. கற்றல் இயலாமை உள்ள மாணவர்களுக்கு ஆசிரியர் கட்டாயம் தேவை. ஆசிரியர் மூலம் கற்பிக்க வேணும். ஆசிரியர் பல்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேணும். பல்வேறு கற்பித்தல் முறைகளை நுட்பங்களை அந்த வகையில வந்து மாணவனை வந்து வெளியில கொண்டு வர வேணும். ஒவ்வொரு ஆசிரியருடைய பங்களிப்பு இந்த வழிகாட்டல் இந்த செஞ்சு இந்த மேற்கொண்டு அந்த கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை வந்து திறமையாக மேற்கொள்ளக்குள்ள அந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் சர்வதேச தன்னிடத்துல அறிவு ரீதியான பொருளாதாரம் மேம்பட்டிருந்தால் அந்த பிள்ளை சர்வதேசத்தை நோக்கி நகரும். ஏன்னு சொன்னால் தன்னிட தைரிய தன்னம்பிக்கை இருக்கும். என்னுடைய கல்வி எனக்கு பயன்படும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனால பிள்ளை வந்து எங்கேயும் வந்து தன்னுடைய எதிர்காலத்தை வந்து திட்டமிடும். அப்போ நாங்க இந்த சில மட்டுப்படுத்தப்பட்ட ரீதியில் மட்டுப்படுத்தப்பட்ட கல்வி அறிவு, அதாவது அந்த பரீட்சையில் சித்தி அடையிலையோ அந்த பிள்ளைகள் வந்து தன்னால வெளி உலகத்துக்கு போய் நான் என்ன சாதிக்க முடியும், என்னால் எதிர்கொள்ள முடியுமா, வெளி உலகத்தினுடைய சவால்களை என்னால் சந்திக்க முடியுமான்ற ஒரு தாழ்வு மனப்பான்மையில பிள்ளை அடங்கிவிடும். பிள்ளை ஒரு வட்டத்துக்குள்ள வந்துவிடும். அந்த ஒரு நிலைமை வரக்கூடாது. அந்த ஒரு பிள்ளையினுடைய தாழ்வு மனப்பான்மையை நாங்கள் ஏற்படுத்தக்கூடாது. பிள்ளை உன்னால் முடியும் என்ற ஒரு இயலுமைக்கு நாங்கள் பிள்ளைகளை கொண்டு வர வேணும். அதன் மூலம் கற்றல் இயலுமான வரைக்கும் அந்த பிள்ளையை கற்றலின் பக்கம் உள்வாங்க வேணும். உள்வாங்கி பிள்ளையினுடைய எதிர்காலத்தை நாங்கள் திட்டமிட வேணும். அவ்வாறு திட்டமிடும் போது எங்களுக்கு கட்டாயம் வந்து சர்வதேச கல்வியினுடைய அவசியம். சர்வதேச கல்வின்றது வந்து நாங்கள் சாதாரணமாக எங்களுடைய கல்வி தான், ஆனால் எங்கள் அறிவுல மேம்பட்ட நிலையில வந்து சர்வதேசத்தில் போட்டி போடக்கூடிய நிலை வருது. அப்பதான் அது சர்வதேச கல்வியாக மாற்றம் அடையுது.
நிச்சயமாக இந்த மனநிலை வந்து மாணவர்கள் மத்தியில வந்து ஏற்படுத்துகின்ற அதே காலகட்டத்தில் நிச்சயமாக பெற்றோர்கள் மத்தியில கூட அதே மனநிலை வந்து உருவாக்க வேண்டும்.
நிச்சயமா
ஏன் அப்படின்னு சொன்னா வீட்டில் அந்த மனநிலை வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து இருக்கிற பட்சத்தில் மாணவர்களும் அதனோடு சேர்ந்து வந்து பயணிக்கக்கூடியதுக்குரிய வாய்ப்புகள் வந்து காணப்படும்.
வாய்ப்புகள் இருக்குது.
இந்த சர்வதேச பொருளாதாரம் சார்ந்த கல்விகள் அப்படின்னு சொல்லி பார்க்கிற நேரத்தில் வந்து இலங்கையினுடைய கல்வி முறையில இந்த சர்வதேச மயமாக்கல் கல்வியை நாங்கள் கொண்டு வருகின்ற நேரத்தில் நிறைய சவால்கள் வந்து இதுக்குள்ள வந்து காணப்படும். நாங்கள் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி நம்மளால வந்து இந்த விஷயத்தை வந்து உட்புகுத்த முடியாது. ஏன்னு சொன்னால் இலங்கையினுடைய கல்வி முறையில வந்து பாரம்பரியமாக பின்பற்றக்கூடிய பல விஷயங்கள் வந்து காணப்படுகிறது. அப்போ அதிலிருந்து மாற்றம் பெற்று ஒரு சர்வதேச மயமாக்கல் கல்வியை வந்து நம்ம கொண்டு வரும்போது நிறைய சவால்கள் வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது வருகின்ற சவால்கள் அப்படின்னு சொல்லி நீங்க என்னத்தை யோசிக்கிறீங்க?
இப்ப உண்மை சவால்கள் எந்த ஒரு விடயத்திலையும் சவால் இல்லாம இல்லை. ஆனா சவால்களினுடைய அளவுகள் வித்தியாசப்படும். அதாவது எங்களிடத்தில் இருக்கிற வளங்களையும் தேவைகளையும் மையமாக வைத்து சவால்கள் ஏற்படும். என்னன்னு சொன்னா, இப்ப நாங்கள் சர்வதேச கல்வியை உடனடியாக நாங்கள் எங்களுடைய மாணவர்களுக்கு நாங்கள் பூத்தும் போது எங்களோட முதலாவது வந்து பௌதிக ரீதியான குறைபாடுகள் எங்கள்கிட்ட ஏற்படுது. அதாவது எங்களுக்கு தேவையான வளங்கள், பௌதிக வளங்கள் பற்றாக்குறையாக தான் காணப்படும். ஆனால் பற்றாக்குறையாக இப்போ நாங்கள் பொதுவாக நாங்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனை தான் இது. வந்து எங்களுடைய இது நாட்டில் காணப்படுகின்ற பொருளாதார பிரச்சனை காரணமாக உரிய பௌதிக வளங்களை வந்து எல்லா பாடசாலைகளுக்கும் பெற்றுக் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை காணப்படும். ஆனால் அதற்கான வழிவகைகளை ஓரளவாவது ஆரம்ப புள்ளியிலேயாவது நாங்கள் நிற்க வேணும். ஆரம்ப புள்ளியிலேயாவது நின்று அந்த சவாலை முகம் கொடுக்கக்கூடிய வகையில் நின்று இப்போ ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டம்னு சொன்னால் நாங்கள் எதிர்கொள்வது முன்னெடுத்து செல்வதில் வந்து சில சில தடைகள் ஏற்படும். அவற்றை நாங்கள் சற்று அதற்குரிய வழிவகைகளை நாங்கள் ஒரு வழிகளை தேட வேணும். தேடி அவற்றை நாங்கள் முன்னெடுக்கும் போது அந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக நாங்கள் வந்து முன்னேறலாம். அதை வந்து இந்த கல்வியை வந்து நாங்கள் பிள்ளைக்கு வந்து வழங்க முடியும், சர்வதேச கல்வியை வந்து வழங்க முடியும். இதுன்னு ஒரு பிரச்சனை. அடுத்தது வந்து எங்கள்கிட்ட வந்து ஆங்கில மொழி ரீதியான பிரச்சனை தான். ஆங்கில மொழி ரீதியாக திறமையான ஆசிரியர்கள், திறமையான அதுக்குரிய வளங்கள் வந்து எங்கள்கிட்ட பற்றாக்குறையாக தான் காணப்படும். அந்த பற்றாக்குறைகளை வந்து நாங்கள் சற்று நிவர்த்தி செய்வதற்குரிய வழிகளை நாங்கள் செய்யலாம். இப்போ நாங்கள் குறைவாக சொல்ல முடியாது. எங்களுடைய பாடசாலைகள்லையும் சில கிராமப்புற பாடசாலைகளில் ஆங்கில அறிவில் வந்து மேம்பட்ட மாணவர்கள் இருக்கிறார்கள். நான் நேற்று ஒரு காணொலியை பார்த்திருந்தேன். ஒரு திறமையான முறையில் வந்து ஒரு பாடசாலை மாணவி ஆங்கில அறிவிலையும் ஆங்கிலம், சிங்களம், தமிழ் மூன்று மொழிகளையும் திறமையாக பேசக்கூடிய ஒரு மாணவியை நாங்கள் பார்த்தோம். அந்த அதனுடைய அந்த நான் என்னத்தை சொல்ல வரேன்னு சொன்னால், அந்த பிள்ளையினுடைய ப்ரொனன்சியேஷன் வந்து ஆங்கில அறிவு சம்பந்தமாக மிகவும் திறமையாக இருந்துச்சு அந்த பிள்ளையினுடைய ஸ்பீச். அவ்வாறு அந்த பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரியர்கள்ட்ட இருக்கிறார்கள். அதே வசதி வாய்ப்புகளை இன்னும் கொஞ்சம் விஸ்தரிக்கலாம். திறமையான ஆசிரியர்களை நாங்கள் வந்து உள்வாங்க வேணும். உள்வாங்கும் போது சில நடைமுறைகள் அவர்களுக்குரிய வசதி வாய்ப்புகளை நாங்கள் வழங்கும் போது நிச்சயமாக திறமையானவர்கள், அது துறை சார்ந்தவர்கள் நாங்கள் உள்வாங்கி கொண்டால் எங்களுக்கு வந்து அந்த துறையை வந்து மேம்படுத்துவது வந்து ஒரு சிரமமாக இருக்கும்னு நான் நினைக்கல. நான் ஒரு சாதாரண ஆசிரியருக்கு வழங்குகின்ற வசதி வாய்ப்புகளை விட சற்று கூடுதலாக அவர்களுக்கும் வழங்கினால் அவர்களும் இந்த ஒரு நல்ல கல்வி புலத்திலும் வந்து அவங்க செயற்படக்கூடிய வாய்ப்பு காணப்படும்.
இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இப்படியெல்லாம் இருக்கின்ற நேரத்தில் இந்த சர்வதேச கல்வி அப்படின்னு சொல்லி பார்க்கிற நேரத்தில் மிக முக்கியமாக இந்த தொழில்நுட்பம் சார்ந்த கல்வியை நாங்கள் குறிப்பிட்டே ஆக வேணும். அதை பற்றி தான் நாங்களும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த தொழில்நுட்ப கல்வியை மாணவர்களுக்கு வந்து கொடுக்கின்ற நேரத்தில் அது சர்வதேச பொருளாதாரத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை வந்து உருவாக்கும்?
இன்றைய உலகம் வந்து சுழண்டு கொண்டிருக்கிறது ரெண்டு ரெண்டு விடயங்கள்ல. ஒன்று வந்து தொழில்நுட்பம், அடுத்தது ஆங்கிலம். என்னன்னு சொன்னால் ரெண்டும் வந்து மிக முக்கியமான துறைகளாக காணப்படுது. அதில் வந்து தொழில்நுட்ப ரீதியில வந்து முன்னேற்றம் அடையும் போது தொழில்நுட்ப ரீதியாக முன்னேற்றம் அடைந்த ஒரு நாடோ ஒரு மாணவனோ அவன் வந்து எதிர்காலத்தில் இன்னொரு தன்னுடைய தொழில்நுட்ப அறிவை வந்து எங்கேயும் வந்து பிரயோகிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வாறு பிரயோகம் செய்வதும் இன்றைக்கு தொழில்நுட்ப ரீதியாக வேலை வாய்ப்புகள் அதிக அளவில் உலக ரீதியில் காணப்படுது. அதனால தனக்குரிய வேலை வாய்ப்பையும் தனக்குரிய ஊதியத்தையும் தானே அந்த தெரிவு செய்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த மாணவன்கிட்ட உருவாகும். என்னன்னு சொன்னால் தன்னிடமுள்ள தொழில்நுட்ப ரீதியான அறிவு மேம்பட்டதாக காணப்படுமாக இருந்தால் அவர் வந்து இன்னொருவரோட வந்து போட்டி போடக்கூடாது. போட்டி போட்டு அதனுடைய பொருளாதாரத்தில் வந்து மேம்பட்டு இது வந்து உலகம் இன்றைக்கு ஒரு தனிநபர் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கண்டால் அதன் மூலம் வந்து அந்த நாடு முன்னேற்றம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு தனிநபரும் முன்னேற்றம் அடையும் போது நாடு முன்னேற்றம் அடைகிறது. முன்னேற்றம் அடையும் போது சர்வதேசம் வந்து அதனுடைய பொருளாதார ரீதியில வந்து ஒரு வலுவான நிலைக்கு போகுது. இதான் வந்து இங்கே வந்து டார்கெட் பண்ணுவோம். நாங்கள் வந்து இந்த பிள்ளைகளிடத்துல வந்து இந்த தொழில்நுட்ப ரீதியான அறிவு மேம்படும். ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சாதாரணமாக பேசுகிறதா இருந்தால் இந்த மாணவர்கள் வந்து தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் வீணாக செலவழித்துக் கொண்டிருக்கிறார். என்ன அதற்குரிய வாய்ப்பு என்ன, தொலைபேசியை கொடுத்துரும். இன்று கை தொலைபேசி இல்லாத மாணவர்கள் இல்லை. ஆனால் சட்டம் வருகிறது, சட்டம் ரீதியாக சொல்லுகிறார்கள் இந்த மாணவர்கள் கை தொலைபேசி பாவிக்க முடியாது அப்படின்ற ஒரு வரையறை வந்திருக்கிறது. ஆனால் இந்த மாணவர்கள் அதிகமான மாணவர்கள் அதிகமான நேரத்தை செலவிடுகிறார்கள் கை தொலைபேசியில். இதுவும் ஒரு தொழில்நுட்பம் தான். ஆனால் வந்து அதை சரியாக பயன்படுத்தினால் தொழில்நுட்பம், அதிலேயும் வந்து தவறாக பயன்படுத்தினால் அதனுடைய வாழ்க்கையை அதை சீரழித்து விடும். அப்படிப்பட்ட ஒரு நிலை எங்களுடைய மாணவர்களிடத்துல வளர்ந்துடுச்சு. மாணவர்கள் வந்து நேரத்தை வீணாக செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைமையை நாங்கள் மாற்ற வேண்டும். மாற்றுவதாக இருந்தால் பிள்ளைக்கு தேவையான நேரத்தில் தேவையான ஒரு அறிவை நாங்கள் வழங்க வேணும். அது வந்து ஒவ்வொரு ஆசிரியருடைய கடமை மாத்திரமல்ல, பெற்றோருடைய கடமையும். பெற்றோர்களும் வந்து தன்னுடைய பிள்ளைக்கு வந்து கொடுக்கின்ற உபகரணம் எப்போ இந்த அளவு வந்து தனக்கு தன்னுடைய பிள்ளைக்கு பொருத்தமானது என்றதை பார்க்க வேணும். பார்த்து அதனுடைய பிள்ளையினுடைய செயற்பாடுகளை வந்து நாங்கள் ஒவ்வொரு நேரமும் வந்து அவதானிக்க வேணும். அவ்வாறு அவதானிப்புகளை செய்கின்ற போது பிள்ளை வந்து ஒரு தன்னுடைய துறை நிலையிலிருந்து மாறுபட்டு செல்றதுக்கு வாய்ப்புகளை குறைக்கும். அதுக்கு ஒவ்வொருடைய பெற்றோரும் வந்து கடமையாக இருக்கும். அதே மாதிரி ஆசிரியர்கள் பாடசாலையில் வந்து மாணவர்கள் இருக்கிற நேரம் ஆசிரியர்கள் கவனமாக பிள்ளையோட அன்பாக பேசலாம். உண்மையில நான் ஒவ்வொரு இதுலையும் சொல்ற விடயம் என்னன்னு சொன்னா, மாணவனை வந்து மாணவனா பாருங்க, அவனு பிள்ளை பிள்ளையா பாருங்க, அவனு வளர்ந்த ஒரு மனிதன் அல்ல. அப்போ அவனுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை நாங்கள் வழங்கி அவனோட அன்பா பழகுகின்ற நேரத்தில் அவன் வந்து நிறைய விடயங்களை எங்களோட பகிர்ந்து கொள்வான். இந்த மாணவரிடத்துல வந்து பெற்றோர் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நேரத்தை, எங்களுக்கு வேலைப்பளுக்கு அதிகமாகத்தான் இருக்கிறது. பெற்றோர்களுக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் வந்து வேலைப்பளு அதிகமாக இருக்கிறது. வேலைப்பளு என்றதுக்காக என்னுடைய பிள்ளையை நான் ஒதுக்கி வைக்க முடியாது. என்னுடைய பிள்ளையோட நான் ஒரு குறைந்தது நான் சொல்லுகின்ற விடயம் ஒரு அரை மணித்தியாலமாவது பெற்றோர் பிள்ளையோட வேணும். அடுத்தது பிள்ளையை தொட்டு பேச வேணும். பெற்றோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளையை குறைந்தது ஒரு அறிவியல் ஆராய்ச்சியின் ஒரு உளவியல் ரீதியான ஆராய்ச்சி சொல்லுகிறது, குறைந்தது 8 தடவையாவது தன்னுடைய பிள்ளையை தன்னுடைய பெற்றோர் தொட்டு பேச வேணும். அவ்வாறு தொட்டு பேசுகின்ற பொழுது பிள்ளை வந்து தன்னுடைய பாடசாலையில் நடக்கிற விடயங்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த விடயங்களாக பெற்றோர்கிட்ட கொட்டிவிடும். பெற்றோரிடத்துல வடிவ அழகாக சொல்லும். அப்போ அதனால பிள்ளை இடத்துல கள்ள மனம் வராது. அப்போ பிள்ளை வந்து ஒரு தன்னுடைய துறையில நாங்கள் வழிகாட்டுகின்ற துறையில பிள்ளை நல்லா தன்னுடைய செயற்பாடு வந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். வாய்ப்பு அதை அந்த நிலையை நாங்கள் வந்து உருவாக்கணும். அவ்வாறு உருவாக்குகின்ற போது இந்த கல்வியினுடைய நோக்கம், அதாவது சர்வதேசத்துக்கு தேவை வந்து சாதாரண கல்வி மாத்திரமல்ல, இந்த கல்வி வந்து அறிவையும் திறனையும் கொண்டதாக மாத்திரம் இருக்கக்கூடாது. ஆனால் அடுத்தவர்களால் ஏனையவர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியாக இருக்க வேண்டும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடைமுறைகளை கொண்ட பண்பாட்டு ரீதியான கல்வி, பழக்க வழக்கங்களை கொண்டது, அடுத்த ஒழுக்க விழுமியங்களை கொண்டதாக அவ்வாறான ஒரு கல்விதான் வந்து சர்வதேசத்துக்கு தேவை. அந்த ஒரு வகையிலான கல்வியின் மூலம் வந்து இந்த மாணவர்கள் வந்து வளர்க்கப்படுவார்களாக இருந்தால் சர்வதேசத்தில் வந்து எந்த நாட்டிலையும் வந்து வேலை செய்ய முடியும், எந்த வேலையும் செய்ய முடியும். ஏன்னு சொன்னால் சர்வதேசத்தில் நாங்கள் இன்னொரு நாட்டுக்கு போகிறோம்னு சொன்னால் அங்கு வந்து எங்களுடைய அறிவை மட்டும் பார்க்க மாட்டார்கள். எங்களுடைய செயற்பாடுகள், எங்களுடைய என்ன நாங்கள் என்னென்ன செய்கிறோம்ன்றதை கூட அவர்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் இப்போ இருக்கிற இப்போ கத்தார் நாட்டை நாங்கள் எடுத்துக்கொண்டா கூட எங்கள் ஒவ்வொருவருடைய விவரங்களும் கூட அங்கே வந்து சேமிக்கப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் அவர்கள் வந்து எல்லா தகவல் தொழில்நுட்பத்தின் மூலம் எல்லாத்தையும் திரட்டி வைத்திருக்கிறார்கள். யாரும் வந்து அந்த நாட்டை விட்டு அந்த நாட்டினுடைய அனுமதி இல்லாமல் வெளியில போக முடியாது. அதே மாதிரி அங்கே ஏதாவது திருட்டு செய்து வேலைகளை செய்யவோ எதுவுமே முடியாது. அந்த நாடு மிகவும் கட்டுக்கோப்பான ஒரு தொழில்நுட்ப ரீதியாக முன்னேற்றம் அடைந்த ஒரு நாடாக இருக்கிறது. இரவுல பெண்கள் கூட 12, 1 மணி, 2 மணிக்கெல்லாம் வேலைக்கு போகக்கூடிய மாதிரி இரவு நேரத்தில் கூட எந்த ஒரு அசம்பாவிதங்களும் நடந்ததாக நான் கேள்விப்படவில்லை. அவ்வாறு செயற்படக்கூடிய ஒரு நாடாக மாற்றமடைஞ்சிருக்கிறது.
நீங்க சொன்ன மாதிரி இப்ப இருக்கிற காலகட்டத்துல பிள்ளைகளோடு வந்து பெற்றோர்கள் வந்து நேரம் செலவழிக்கிறது ரொம்பவே வந்து குறைவா இருக்கிறது. பரபரப்பான இந்த வாழ்க்கை முறை, வேலை அப்படின்னு சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிற பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இதுல வந்து தாக்கம் செலுத்துது. எனவே அந்த நேரம் போதாமை என்றது பிள்ளையினுடைய கல்வியில மிக முக்கியமான ஒரு பாதிப்பை வந்து கொடுக்கிறது. இதுல நாங்க சர்வதேச கல்வியை வந்து பிள்ளைகள் மத்தியில வந்து கொடுக்கணும் என்ற ஒரு மிகப்பெரிய சவாலும் வந்து இருக்கிற நேரத்துல அதை சரியான முறையில வந்து கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இலங்கையில் இருக்கிற மாணவர்களுக்கு வந்து உள ரீதியாகவும் புறக்காரணியாகவும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தாக்கம் செலுத்துது என்றதை நாங்கள் நிதர்சனமாக வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக வந்து பார்க்க வேண்டியதாக காணப்படுகிறது. எனவே இந்த விஷயம் வந்து இப்படி இருக்கும்போது இலங்கையினுடைய கல்வி முறைமையில் இந்த சர்வதேச மயமாக்கல் கல்வியை வந்து அமுல்படுத்துவதற்கு பல பரிந்துரைகள் வந்து காணப்படுகிறது. நிறைய பரிந்துரைகளை வந்து நாங்கள் சொல்ல முடியும். அப்படி சொல்கிற நேரத்துல உங்களால வந்து முன்வைக்கக்கூடிய பரிந்துரைகள் அப்படின்னு சொன்னா என்ன?
சர்வதேச கல்வியை வந்து எங்களுடைய நாட்டில் வந்து கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக வந்து தகவல் தொழில்நுட்பத்துக்குரிய முதலீடு அதிகமாக இருக்க வேணும். அதே மாதிரி ஆங்கில ரீதியாக வந்து முன்னெடுக்கப்படுகின்ற சிறப்பு திட்டங்கள், ஆங்கில மொழி தேர்ச்சி சம்பந்தமாக ஏற்படுகின்ற சிறப்பு திட்டங்கள், அதாவது ஆங்கில ரீதியான வெளிப்படுத்தல்களையும், அதாவது அதனுடைய ப்ரொனன்சியேஷன், அதனுடைய சரியான உச்சரிப்புகளை வந்து வெளிப்படுத்தக்கூடிய மாதிரி நாங்கள் வந்து செயற்திட்டங்களை முன்னெடுக்க வேணும். அந்த செயற்திட்டங்கள் வந்து திட்டமிட்ட வகையில் முன்னெடுக்கப்பட வேணும். அதில் வந்து மிக கவனமாக இருக்க வேணும். அதே மாதிரி பன்னாட்டு ஆய்வரங்குகள், பல நாட்டு பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன, அவற்றோடு சேர்ந்த ஆய்வரங்குகளை வந்து நாங்கள் வந்து ஏற்பாடு செய்ய வேணும். அதுவும் வந்து நாங்கள் உள்வாங்கப்பட வேணும். அதே மாதிரி கல்வி அமைச்சில் வந்து போதிய அளவு அனுமதியோட சகல இந்த தொழில்நுட்ப ரீதியான வளங்களும் வந்து பகிர்ந்தளிக்கப்பட வேணும். எல்லோருக்கும் வந்து திட்டமிட்ட வகையில் பகிர்ந்தளிக்கப்பட வேணும். பகிர்ந்தளிப்புகள் நடந்தால் இந்த கல்வி வந்து எதிர்கால கல்வி சீர்திருத்தம் வந்து சிறப்பாக ஒரு அமையக்கூடியதாக இருக்கும். அதில் வந்து சர்வதேச ரீதியாக எங்களுடைய மாணவர்கள் போட்டி போடக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுடைய மாணவர்களுக்கு ஏற்படுத்தப்படும்.
நிச்சயமாக இலங்கையினுடைய கல்வி முறையில இந்த மாதிரியான சில மாற்றங்களையும் பரிந்துரைகளையும் வந்து கொண்டு வருகின்ற நேரத்தில் சர்வதேசத்தினுடைய கல்வி முறைமையோடு சேர்த்து எங்களுடைய மாணவர்கள் சேர்ந்து பயணிக்கிறதுக்குரிய வாய்ப்புகளும் சூழலும் வந்து உருவாக்கப்படும். அதற்கு இலங்கையினுடைய கல்வி முறையில பல மாற்றங்கள் வந்து கொண்டு வரப்பட வேண்டும். அதற்கு இலங்கை அரசாங்கம் பல திட்டங்களை வந்து கொண்டு வர வேண்டும் என்பது நாங்கள் வந்து முன்வைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயமா வந்து காணப்படுகிறது. எனவே இன்றைய நாளில் நாங்கள் இந்த சர்வதேச கல்வி அப்படின்னு சொல்லி பார்க்கிற நேரத்தில் தொழில்நுட்பம் சார்ந்த கல்வியும் ஆங்கில மொழி கல்வியும் இலங்கை மாணவர்களுக்கு எவ்வளவு தூரம் முக்கியமானது, அது அவர்களுடைய எதிர்காலத்தை எவ்வளவு தூரம் வந்து மாற்றமடைய செய்யும், ஒரு சர்வதேச நாட்டுக்கு சென்று அவர்கள் வேலைவாய்ப்புக்காக செல்கின்ற நேரத்தில் கூட இந்த தொழில்நுட்பம் சார்ந்த கல்வியும் ஆங்கில கல்வியும் எவ்வளவு தூரம் அவங்களுக்கு முக்கியமானதாக காணப்படும் என்றதை பல விஷயங்களும் இன்றைய நாளில் நாங்கள் கலந்துரையாடி இருக்கின்றோம். எனவே உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இன்றைய நாளில் வருகை தந்து இந்த சர்வதேச கல்வி, உலகமயமாக்கல் கல்வி இலங்கை மாணவர்களுக்கு எவ்வளவு தூரம் முக்கியமானது என்ற பல விஷயங்களை இன்றைய நாள் எங்களுடைய நிகழ்ச்சி மூலமாக முன்வைத்தமைக்கு மிக்க நன்றி.
சர்வதேச கல்வி பற்றி பேச வாய்ப்பு தந்த ஆதவன் டிவிக்கு நாங்கள் நன்றி கூறுறோம். என்னன்னு சொன்னால் இது எங்களுடைய நாட்டு மக்கள் மாணவர்களிடத்துல மேம்படுத்தப்பட வேணும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சி இதில் வந்து கலந்து கொண்டேன். உண்மையில் மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்ச்சி, சந்தோஷமாக இருந்தது.